சாத்தான்குளத்தை சேர்ந்த பென்னிக் ஜெயராஜ் 2 பேர், அப்பா அம்மா 2 பேரும் காவல்துறையினர் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீதர் அவர்கள் இப்போ அப்ரூவலாக மாறியிருக்காங்க.
இன்ஸ்பெக்டர் வந்து ஏப்பா அவனை அடிக்கவே வேண்டாம்ப்பா விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா கீழே இருக்கவங்க அடிச்சிருப்பாங்களா? 9 பேருமே வந்து சிறையில் இருக்காங்க. 7 முறை சார்ஜ் ஷீட் போடல, அதனால் நீங்கள் பெயிலே போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இல்லை, இதில் தான் ஒரு சந்தேகம் எழுது சார். இப்போ வந்து அப்ரூவராக மாறும்போது ஜாமீன் கொடுக்காததுனால தான் அவர் வந்து அப்ரூவராக மாறாருன்ற கேள்வி எழுதா?
Delayed justice is denied justice அப்படின்னு சொல்லுவாங்க. தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி. saattai channel வழியாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி இதை வந்து இந்த நீதி அரசருக்கு இதை சமர்ப்பிப்போம்.
ஓகே. திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ யாரை விசாரிக்கலன்னு சொல்லி இது வரைக்கும் வந்து குற்றச்சாட்டு இருந்துச்சு. அந்த நிகிதா வந்து இன்னைக்கு வந்து விசாரணை பண்ணிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள்.
அவர் வந்து ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் வந்து அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கலாம். இந்த வழக்கில் வந்து ஒரு புகார்தாரர்
இந்த புகார் மனுலையும் எஃப்ஐஆர்லையுமே முன்னுக்கு பின் முரணா இருக்குன்னு சொல்றாங்க.
வாய்மொழியாக தான் கொடுத்துருக்காங்க. அரசு இயந்திரத்தை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா வந்து அவனை வந்து அடித்து கொல்லுங்கன்னு சொன்னாங்களா? நிக்கிதாவுடைய நடத்தை வந்து முற்றிலும் தவறானதாகவும் அவருடைய முன்னாள் கணவர் கூட அவர் வந்து சொல்றாரு, கல்யாணம் பண்ணி ஒரே நாளில் வந்து என்னை வரதட்சணையில் மாட்டி விட்டாங்க. இப்போ கார்த்திக் ராஜா சொல்றபடி இவரை குற்றவாளியாய் மாற்ற முடியுமா முடியாதா?
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் தேதி சாத்தான்குளத்தை சேர்ந்த பென்னிக் ஜெயராஜ் 2 பேர், அப்பா அம்மா 2 பேரும் காவல்துறையினர் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இது தரப்பாக கிட்டத்தட்ட 9 காவல்துறை அதிகாரி மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிபிஐ விசாரணை மேற்கொண்டாங்க. அந்த வழக்கில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீதர் அவர்கள் இப்போ அப்ரூவலாக மாறியிருக்காங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்கும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி நகரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
அதாவது 19/6/2020ஆம் ஆண்டு அவர் வந்து ஜெயராஜன் பென்னிக்ஸ் வந்து சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் ஒரு விசாரணைக்காக அழைத்து வந்து அவர் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும், அதன் பிறகு அவங்க வந்து நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்தி அவங்கள வந்து அங்கே வந்து சிறையில் அடைச்சிடறாங்க.
ம் ஓகே.
சப்ஜெயிலில் தான் அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க.
ம்
ஸோ இறந்து போகிறது பிறகு அவங்களுக்கு பண்ண போஸ்ட்மார்ட்டத்தில் பார்த்தா இவ்வளோ உட்காயங்கள் இருந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சதுனால, அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்ரீதர் வந்து அப்ரூவ்ட் ஆன மாதிரி அந்த காவல் நிலையத்தில் இருந்த ஒரு பெண் காவலர் வந்து இவரை வந்து காவல்துறை தாக்கி தான் வந்து ரிமாண்ட் பண்ணாங்க, நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு அவங்க வந்து அங்கே எஸ்பிசிஐடி கிட்ட அப்ரூவராக மாறினாங்க.
எஸ். ம் ம்
உங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா கொடுத்த தகவலும் அதன் பிறகு ஒரு அங்கே வந்து பார்த்திங்கன்னா காவல் நண்பர்கள் குழுன்னு ஒன்று இருந்தது.
ம்
அதிலிருந்து ஒரு நண்பர்கள் குழு இருந்தவங்க காவல்துறைக்கு ஆதரவாகவும், அந்த நண்பர்கள் குழுவில் இன்னும் 2 பேர் இருந்தாங்க, அவங்க வந்து காவல்துறைக்கு எதிராகவும் வந்து நடந்த உண்மைகளை எடுத்து சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதன் பிறகு இந்த வழக்கு வந்து அப்பாவும் மகனும் ஒரே குடும்பத்தில் இறந்து போனதால், அதுவும் அதே பஜாரில், சாத்தான்குளம் பஜாரில் ஒரு வியாபாரியாக இருந்தவர்கள் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு காரணமே இல்லாமல், ஒரு பெரிய காரணம் இல்லை, அவங்க திருட்டு வழக்கில் அல்லது கொள்ளை வழக்கில் அல்லது மோசடி வழக்கில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று சொல்வதற்கான காரணம் இல்லை.
ம் ம் சாதாரணமாக கடையை மூட சொல்லியிருக்காங்க, வாக்குவாதமாயிருக்கு.
சாதாரணமாக கடையை மூட சொல்கிறாங்க. ஏன்னா கடையை நான் வந்து அப்புறம் மூடுறேன்னு சொல்கிறாரு. அவர் வந்து disobeying the orders of the police officer.
ம்
இதுதான் ஒரு சின்ன காரணம் தான். அது 2 பேருக்குள்ளே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு அல்லது பொதுமைப்படுத்த அல்லது அதாவது தணிப்பதற்கு ஆள் இல்லாமல் வந்து புகைந்ததன் அடிப்படையில் தான் இது வந்து அனாவசியமாக 2 உயிர்கள் போச்சு. அது நாடு முழுவதுமே ஒரு பெரிய பேரதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்துச்சு.
ம்
இப்போ அது அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது அது சிபிசிஐடிக்கு மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப மாற்றப்பட்டுச்சு. சிபிசிஐடிக்கு பிறகு அது வந்து சிபிஐ விசாரித்து அதில் வந்து நீதிமன்றத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விட்டார்கள்.
ம்
இன்றைக்கு வந்து 5 வருடங்களை கடந்து விட்டது.
ஆமாம்.
அவர்கள்லாம் வந்து சிறையில் இருக்கிறார்கள்.
ம்
தொடர்ந்து வந்து இது வந்து அரிதிலும் அரிதான வழக்கு அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து பெயில் கொடுக்கப்படவில்லை.
ம்
அவங்க வந்து நீங்கள் ஸ்ரீதர், பாலகிருஷ்ணன் அண்டு ரகு கணேசன் மற்றும் 6 பேர், மொத்தம் 9 பேர்.
ரகு கணேஷ்.
9 பேருமே வந்து சிறையில் இருக்காங்க. அவங்க வந்து இது வரைக்கும் அங்கே வந்து ஒரு 7 முறை வந்து சார்ஜ் ஷீட் போடல, அதனால் நீங்கள் பெயிலே போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்
அதனால் அவங்க பொறுமையாக இருக்காங்க. 7 முறைக்கு மேலே அவங்க வந்து பெயில் அப்ரோப்ரியேட் ஃபாரமில் வந்து பண்ணுறாங்க.
இல்லை, இதில் தான் ஒரு சந்தேகம் எழுது சார். ஸ்ரீதரன் 7 முறை வந்து மனு போடுறாரு, அவருக்கு வந்து ஜாமீன்ன்றது கொடுக்கப்படல. இப்போ வந்து அப்ரூவராக மாறும்போது ஜாமீன் கொடுக்காததுனால தான் அவர் வந்து அப்ரூவராக மாறாருன்ற கேள்வி எழாதா?
இல்லை, உங்களை போன்ற இன்றைக்கு காலையில் கூட ஒரு வழக்கறிஞரும் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார்.
ம்
அவரும் இதே கேள்வியை தான் கேட்டார். இந்த கேள்வி சமூகத்தில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு கேள்வி தான்.
ஓகே. ஏன்னா 5 ஆண்டுகள் ஆயிடுச்சுல.
தமிழ் 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம வாழ்க்கையும் வந்து ஒரு சூனியம் ஆகிவிடுமோ, அதனால் வந்து என்னதான் வழி நமக்கு, என்னதான் வழி இருக்குது அப்படின்னு அவர் யோசித்து அவர்களுடைய வக்கீல்கிட்ட, ஸ்ரீதருடைய வக்கீல்கிட்ட கேட்டதன் அடிப்படையில் வெளியில் வர்றதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, நீ மட்டும் அப்ரூவ் ஆனால் வெளியில் வரலாம் அப்படின்னு.
ஓகே. ம் இல்லை, சாதாரண ஒரு பிசி ஏட்டு கான்ஸ்டபிள் அவங்க அப்ரூவ்டாக மாறினா மேலே இருக்கக்கூடிய எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்ஸ்பெக்டரே அப்ரூவராக மாறாங்க போது அப்போ அவரை மீறி அந்த ஸ்டேஷனில் நடந்திருக்காதுல்ல.
இப்போ இதில் வந்து ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறவர் வந்து இன்ஸ்பெக்டர் தான்.
ம்
அந்த ஸ்டேஷனில் அவருடைய உத்தரவின் கீழே தான் வந்து எதுவாக இருந்தாலும் நடந்திருக்க வேண்டும்.
ஓகே, கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது தலைமை பொறுப்பில் இருக்கிறவரே வந்து அப்ரூவ் ஆகிட்டா அப்போ கீழே இருக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அவருடைய உத்தரவின் பேரில் தான் அன்றைக்கி ரவுண்ட்ஸ் போனோம், இந்த மாதிரி எதிர்த்து பேசினார், நாங்கள் வந்து கடையை மூட சொன்னபோது அவர் மூடலை, 11 மணி ஆகியும் அவர் மூட மறுத்து விட்டார், அதனால் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற தகவல் அத்தனையுமே சொல்லப்பட்டது.
ம் ம்
அன்றைக்கி அவரே வந்து ஏப்பா இதை செய்ய, இப்போ பாஸ், அதாவது தலைமை, இப்போ வந்து இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. அதில் வந்து ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் is வந்து என்டையர்லி அங்கே பதிவு பண்ணுகின்ற அத்தனை வழக்குகளும் அத்தனை விசாரணையும் வந்து நேரடியாய் கண்காணித்து முடிவுக்கு கொண்டு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் வரை அவர்தான் பொறுப்பு. அப்படி இருக்கும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அப்ரூவ் ஆகிறது அப்படின்னு இப்போ வந்து ஒரு கான்ஸ்டபிள் அப்ரூவ் ஆகலாம் நீங்கள் சொன்னபடி.
ம்.
இன்ஸ்பெக்டர் அப்ரூவ் ஆகிறாரு அப்படிங்கிறது அவர் என்ன காரணங்கள் சொல்கிறாரு அப்படின்னா, அவர் சொல்கிறாரு அரசுக்கும் காவல்துறைக்கும் நற்பெயரை உருவாக்குறேன், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். ம்.
ஏன் 5 வருடங்கள் அவர் உண்மையாக இருக்க நினைக்கவில்லை அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது.
அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கும் நியாயம் கிடைக்கணும்னு சொல்றாரு.
பாதிக்கப்பட்ட தந்தையும் மகனையும் இழந்த குடும்பத்திற்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், இப்போ அரசுக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார்.
ம். ஓகே.
இந்த இரண்டு காரணங்கள் சொல்கிறாரு. இரண்டு காரணங்களுமே வந்து ஒரு கேள்விக்குரியதாக தான் இருக்கிறது. எப்படின்னா, இன்ஸ்பெக்டர் வந்து ஏப்பா அவனை அடிக்கவே வேண்டாம்ப்பா விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா கீழே இருக்கவங்க அடிச்சிருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி.
கண்டிப்பாக அடிச்சிருக்க மாட்டாங்க.
இப்போ நாளைக்கு வந்து இவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, யார் நம்ம பாலகிருஷ்ணனும் ரகு கணேசனும் மற்றும் காவலர்கள், நாங்கள் வந்து இது மாதிரி வந்து கடையை மூட சொன்னபோது எங்களுக்கு உத்தரவு கீழ்ப்படியவில்லை அப்படின்னு நாங்கள் வந்து இன்ஸ்பெக்டர் சொன்னோம்.
ம். ம்.
அவனுங்களை வந்து கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது அவர் தான். அங்கே எதிர்த்து பேசுறதுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது ஆய்வாளர் இருக்கிறவர் அவர் தடுத்து நிறுத்தியிருக்கணும் அந்த காவல் நிலையத்துக்குள்ளே நிறுத்திருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருட்டு வழக்கில் கூட, அஜித்குமார் வழக்கில் கூட அந்த டெப்புட்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
இமீடியட்டாக வந்து அந்த எஸ்பியை தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க காத்திருப்போர் பட்டியல்.
ம்.
ஏன் இந்த மாவட்டத்தில் இப்போ ஏற்பட்ட ஒரு கொலை வழக்கு நடந்திருக்குதுன்னா நீங்கள் ஏன் சூப்பர்வைஸ் பண்ணல? நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
இப்போ வந்து டெப்புட்டி சூப்பரிண்டென்ட் போலீஸையும் எஸ்பியும் தான் இமீடியட்டாக வந்து மூவ் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா அவங்க தான் வந்து இன்சார்ஜ் ஆஃபீஸர், ஓவரால் சூப்பர்வைசன் பண்ண வேண்டியது நீங்கள் தானே அப்படின்னு தான் வந்து அரசு முடிவெடுத்துச்சு. இப்போ அப்ரூவராக மாறுறது அப்படின்னு தன்னிச்சையாக முன் வந்து அப்ரூவராக மாறுறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அப்ரூவராக மாறுறதை வந்து நீங்கள் வேண்டான்னு சொல்ல முடியாது. அது எவ்வளவு தூரம் ஏற்புடையது அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் பார்க்கணும். அதன் பிறகு சாட்சிகள் விசாரிக்கும் போது இவர் பாலகிருஷ்ணனும் ரகு கணேசனும் மற்றும் கீழே உள்ள 6 காவலர்களும் என்ன கருத்து எடுத்து வைக்க போகிறார்கள், நாங்கள் வந்து ஆய்வாளருடைய உத்தரவின்படி தான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அஜித்குமார் வழக்கில் பார்த்திங்கன்னா அதில் வந்து போனது 6 பேர், 5 பேரை கைது பண்ணாங்க, டிரைவரை கைது பண்ணல.
ம்.
ஏன் டிரைவர் கைது பண்ணலைன்னா, சார் நீங்கள் எந்த ஊருக்கு ஓட்ட சொன்னாலும் நான் ஓட்டினேன், அவங்க கூப்பிட்டாங்க, இதப்பா இவர் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு போங்கன்னு சொன்னால் நான் வண்டி என்னுடைய டிரைவருங்கிற முறையில் நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால அவருடைய பார்ட்டு வந்து அங்கே ப்ளே பண்ணாதனால அவர் வந்து அங்கேருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரிய வருது.
அவங்க கூப்பிட்டாங்க நான் போனேன் அப்படின்ற மாதிரி. ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் இவருடைய உத்தரவின் கீழே தான் நாங்கள்லாம் இயங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த அப்ரூவர் அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ தூரம் ஏற்புடையதாக இருக்குமோ? அப்படி
இப்போ இல்லை, இவர் இப்போ அப்ரூவராக மாறியிருக்கார் சார். மீதி கீழே இருக்க ஒரு 8 பேர் வந்து மேலே இருந்து எல்லாமே செஞ்சு அவரே அப்ரூவராக மாறுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு யோசனை எழாது. அவங்க அடுத்த கட்டமா என்ன பண்ணுவாங்க அந்த 8 காவல்துறை?
இல்லை அப்ரூவருங்கிறதுங்க யாராவது ஒரு வழக்கில் வந்து கடுமையான உண்மையே இப்போ இது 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 9 பேருமே வந்து ரிமாண்ட்லேயே இருந்திருக்காங்க.
ம்.
9 பேருமே கேஸை இது பண்ணால் 9 பேரும் சேர்ந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்தோம், விசாரித்தோம், நாங்கள் அடிக்கவில்லை அல்லது துன்புறுத்தவில்லை, அல்லது அவர் எங்களை அடிக்க வரும்போது நாங்கள் வந்து அவரை கைது செய்வதற்காக நாங்கள் கொஞ்சம் பணத்தை பிரயோகப்படுத்தினோம், அவர் நல்ல நிலையிலேயே நாங்கள் ரிமாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. இப்போ இவர் வந்து அப்ரூவ் ஆகிட்டு என்ன சொல்ல போகிறாரு, நான் சொல்ல சொல்ல கேட்காம அவங்களே அடித்தாங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டரால் சொல்ல முடியுமா?
ம். இல்லை, இதை பார்க்குறவங்க இதை ஏற்றுப்பாங்களா?
இது நீதிமன்றம் வந்து எந்த அளவுக்கு ஏற்புடையதாக கருதும் என்பது ஒரு புதிர் தான்.
ம்.
அது இது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஓகே.
நீதிமன்றங்கள் இந்த மாதிரியான அப்ரூவ் நிறைய வழக்குகளை நாங்கள் அப்ரூவரை பார்த்துருக்கோம்.
ம்.
அப்ரூவராக நாங்கள் தான் உடைக்கவே முடியாத ஒரு உண்மை அங்கே இருக்குது. அவங்க 7 பேருமே ஒரே செய்தியை ஒருமித்த குரலோடு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதில் உண்மை வெளிப்படணும்னா இதிலிருந்து ஒரு ஆள் நாங்கள் அப்ரூவராக எடுத்தாகணும் அப்படின்னு நாங்களே வந்து அவங்கக்கிட்ட சொல்லி, நீங்கள் அப்ரூவராக வந்து இந்த உண்மையை இது அரசுக்கு எதிராக அல்லது ஒரு குடும்பத்துக்கு எதிராக அல்லது ஒரு சமூகத்துக்கு எதிராக இவ்வளோ பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்குது, எனவே நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து இப்போ இதில் பார்ட் ப்ளே பண்ண யார் வந்து ரோலை வந்து கம்மியாக ப்ளே பண்ணாங்களோ ஒரு இன்னசென்ட்டாக அன்றைக்கி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார்.
ம். ம்.
அந்த 7 பேர் போகும்போது சார் 7 பேரும் போனாங்க சார், அவனுங்களாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்க, நான் கூட நின்று சார், நானும் வந்து அதில் அக்யூஸ்ட் ஆகிட்டேன் சார் அப்படின்னு யாருடைய ரோல் இருக்குதோ அவனை வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம், அப்ரூவராக எடுத்து நீ வந்து அதில் அக்கம்ப்ளிஷ் தான், நீ வந்து இதில் அதனால் இந்த உண்மையெல்லாம் நீ சாட்சியாக சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வந்து உனக்கு பொது மன்னிப்பு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே. ம்.
ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கிறவரே அப்ரூவராக மாறுறது இந்த வழக்கில் வந்து ஒரு புதிராகவும் புதுமையாகவும் திருப்பு முனையாகவும் இருக்குது.
ஒரு திருப்பு முனையாகவும் மாறும் அப்படின்னு.
இதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து உடனே வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ளுமா? இப்போ 24ஆம் தேதிக்கு வந்து அதை வந்து மறுபடியும் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
போட்டிருக்கும்போது சிபிஐயும் மற்றும் ஜெயராஜ் பென்னி குக்ஸனுடைய அவருடைய அம்மாவும் வந்து அவங்கள வந்து செல்வராணியும் வந்து பதில் மனு தாக்கல் செய்யும்படி நீதிமன்றத்தில் நீதியரசர் வந்து சொல்லியிருக்காரு, உத்தரவு போட்டிருக்காரு.
ம். செல்வராணி அவர்கள் ஆமாம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஆமாம். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா காவல்துறையும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதில் வந்து இப்போ யாரை விசாரிக்கலன்னு சொல்லி இது வரைக்கும் வந்து குற்றச்சாட்டு இருந்துச்சு. அந்த நிகிதா வந்து இன்னைக்கு வந்து விசாரணை பண்ணிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த விசாரணை நீங்கள் ஏதாவது தொடர்ந்து நீங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
அதாவது நிகிதா அப்படிங்கிறவங்க வந்து இந்த வழக்கில் ஒரு கம்ப்ளைனண்ட்.
ம்.
ஒரு கம்ப்ளைனண்ட்ங்கிறத புகார்தாரர் அப்படின்னு சொல்லுவாங்க. புகார்தாரர்னு சொல்லுவாங்க. புகார்தாரர் வந்து ஏற்கனவே வந்து 4 தடவை ஜெயிலுக்கு போயிருக்காரு. அவரை வந்து ஒருத்தன் வெட்டுறான்.
ம்.
ஏற்கனவே கஞ்சா விற்றுட்டு இருந்தார், அவர் திருந்தி வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் வீட்டில் ஒருத்தன் வந்து கொள்ளையடிக்கிறான். ஏற்கனவே வந்து பல பல வழக்குகளில் வந்து ஈவன் வந்து நடத்தை சரியில்லாமல் வந்து சிகப்பு விளக்கு பகுதியில் இருந்து ஒரு பெண் வந்திருக்கிறாள். அவள் வீட்டில் வந்து ஒருவர் வந்து அவரை கத்தியால் வெட்டுகிறார். இப்போ இவங்களாம் வந்து தனிநபர் நடத்தை விதிகளின்படி சமூக நிறுவனத்தில் நல்லவர்களாக வாழவில்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு மனுதாரராக இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் வந்து அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த வழக்கில் வந்து ஒரு புகார்தாரர் அப்படி தான் முதல்ல எடுப்பாங்க.
ம்.
இப்போ வந்து அவருடைய அஜித்குமாருடைய வழக்குரைஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க வந்து புகார்தாரருக்கு ஏற்கனவே குற்றப்பண்ணினே இருக்குது, பல லட்சம் ரூபாயை வந்து வேலை வாங்கி தருவதாகவும் இல்லை வந்து சீட்டு கம்பெனிகள் நடத்துவதாகவும் பண மோசடிகளை வந்து ஈடுபட்டுக்கிறார்.
பண மோசடி பண்ணியிருக்காங்க 2011.
இவர் வந்து நடத்தை சரியில்லாதவர்.
ம்.
எனவே இவர் வந்து எப்போ அடித்து கொன்றார்கள் இல்லையா, 5 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த குற்றவாளிகள் பட்டியலில் இவரையும் சேர்க்கணும் அப்படிங்கிறார்.
ம். ம். இந்த புகார் மனுலையும் எஃப்ஐஆர்லையுமே முன்னுக்கு பின் முரணாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, புகார் மனு வந்து இவங்க வந்து புகாரை கொண்டு போய் மத்தியானம் 3 மணிக்கு வாய்மொழியாக தான் கொடுத்துருக்காங்க.
ம். நைட்டு தான் 7 மணிக்கு கொடுக்குறாங்க.
அப்போ இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அரசு இயந்திரத்தை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிக்கிதா வாய்மொழியாய் சொன்னாலே காவல் நிலையம் வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்ன செஞ்சுருக்காங்க, இது வந்து அரசு தான் பதில் சொல்லணும்.
ம்.
எப்படி ஒரு வாய்மொழி புகாருக்கு ஒருத்தனை வந்து அவனை ஏற்கனவே வந்து அஜித்குமாரை வந்து கோயில் நிர்வாகம் வந்து விசாரிக்குது.
ம்.
கோயில் நிர்வாகத்திலேருந்து கொண்டு வந்து காவல் நிலையத்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. காவல் நிலையத்தில் வந்து இவங்க வந்து வாய்மொழியாக தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து புகாரே பெறப்படவில்லை.
ம்.
ஸோ கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் விசாரணை தொடங்கப்பட்டு விட்டது.
சார், இதில் எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிக்கெலாம் அவங்க கோயிலில் இருந்தபடி சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க கொடுத்த புகாரில் பார்த்தீங்கன்னா 9 மணி தான் வீட்டுக்கே கிளம்பியிருக்காங்க வீட்டில் இருந்து.
ஆமாம்,
அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நகை இருக்குது பார்த்தீங்களா?
இல்லை அந்த புகார் வந்து இப்போ புகாரை வந்து யார் தெரியுமா, இப்போ அஜித்குமாருடைய வக்கீல் வந்து முறையாக தான் கரெக்டாக சேலஞ்ச் பண்ணுறாரு.
ஓகே. ம்.
இந்த புகார் வந்து ஏற்புடையதா இல்லையா அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுறாரு.
ஆமாம்.
அந்த புகார் ஏற்புடையதாக இருக்கலாம், ஏற்புடையதாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த அம்மா வந்து அவனை வந்து அடித்து கொல்லுங்கன்னு சொன்னாங்களா?
ம்.
நிகிதா வந்து அவர் மீது ஒரு புகார் கொடுத்தார். அந்த புகாருக்கு என்ன விசாரணையோ அதைத்தான் வந்து காவல்துறை சேர்ந்தவங்க செய்யணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
9.5 சவரன் நகை காணவில்லை என்பதுதான் புகார். அதை கண்டுபிடித்து தாருங்கள் என்பதுதான் புகார். அதற்கு என்ன விசாரணை? வழக்கு பதிவு செய்யலாம். வழக்கு பதிவு செஞ்சு மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட். இப்போ வந்து அஜித்குமாருடைய வழக்கறிஞர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, கார்த்திக் ராஜாவுடைய கருத்தை நான் ஏற்கிறேன், ஆனால் இந்த வழக்கு பதிவு செஞ்சால் வழக்கு பதிவு செய்கிற ஆய்வாளர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த விசாரணை இல்லை உண்மைத்தன்மை இருக்கிறது என்று விசாரிக்கலாம்.
ம்
இல்லை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட், இந்த வந்து இந்த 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 கம்ப்ளைண்ட்டே வந்து பொய்யா இருக்குது, சங்கதியை பொறுத்த வரைக்கும் அது பொய்யா தெரியுது.
ம் ஆமாம். ஏன்னா 500 ரூபாய் வந்து காசு கேட்டதா சொல்லியிருக்காங்க இதில் எஃப்ஐஆரில்.
இப்போ இதில் முரண்பாடு வந்து 500 ரூபாய் பணம் வாங்கினதுனால என்னடா எங்கள் அம்மாவை இறக்கி கோயிலில் இருசக்கர வாகனத்தில் தள்ளிட்டு போனதுக்கு 500 ரூபாயா அப்படிங்கும்போது 5 பேர் சேர்ந்து இந்த கோயிலில் இங்கேருந்து அந்த அம்மாவை கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு திருப்பி கொண்டாந்து உங்கள் வண்டியில் நாங்கள் ஏற்றி விட்றோம், நாங்கள் ஏதோ ஒரு 5-10 டீ சாப்பிட்டு கேட்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கானுங்க.
ஆனால் புகாரில் அது குறிப்பிடவே கிடையாது. ம் ம்
இதுக்கு ஏன் 500 ரூபா கேட்குறீங்க, 100 ரூபா 200 கேட்டுக்கலாமே அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம். இந்த வாக்குவாதத்தினால் அது வாக்குவாதத்தினுடைய அதில் வந்து முற்றல் ஏற்பட்டு கடுமையான வார்த்தைகள் பரிமாற்றப்பட்டிருக்கிறது.
ம்
உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, நாங்கள் அப்படி தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னாங்களா? அல்லது 500 ரூபா எப்படி கேட்கலாம் உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் அந்த இடத்துல நடந்தது அப்படிங்கிறது வந்து யாரும் வந்து இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. அப்படி ஒரு வாக்குவாதம் நடந்ததாக சொல்லப்படுகிறது.
ம்
அங்கே வாக்குவாதம் நடந்தது வந்து பார்த்தவர்கள் யாரும் இதை வந்து அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து அப்படி ஒரு வாக்குவாதத்தின் அடிப்படையில் தான் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது என்று அதை விசாரித்து, அப்போ இந்த கம்ப்ளைண்ட்டே வந்து முன்விரோதம் காரணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சொல்லலாமா? ம்
அந்த கம்ப்ளைண்ட்டை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு வந்து கம்ப்ளைண்ட்டை தள்ளுபடி பண்ணியிருக்கணும்.
ஓகே சார், நகை காணாமல் போயிருந்தா அவங்க அந்த இடத்துலேருந்து காவல்துறைக்கு அழைச்சி என்னோட நகை காணாம போயிடுச்சுன்னு அங்கேருந்து தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். முதல்ல காரில் போய் பார்த்தா நகையை தான் பார்த்துருக்கணும். ஆனால் இவங்க வீட்டுக்கு போயிட்டு தான் நீங்கள் சொல்கிற மாதிரி 3 மணிக்கு தானே காவல்துறை அழைச்சி பேசுகிறாங்க.
இல்லைப்பா, இப்போ வந்து இந்த நிக்கிதாவுடைய நடத்தை வந்து முற்றிலும் தவறானதாகவும், அவர் நீண்ட நெடுங்காலமாக இப்போ அவருடைய முன்னாள் கணவர் கூட அவர் வந்து சொல்கிறாரு, கல்யாணம் பண்ணி ஒரே நாளில் வந்து என்னை வரதட்சணையில் மாட்டி விட்டாங்க அவரையும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ஆமாம். ம் ம்
அவங்க இப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே இருக்கிற அவங்க ப்ரொஃபஸராக வேலை அவங்க வந்து பாட்டனி டிபார்ட்மெண்ட்டுடைய தலைமை பொறுப்பில் இருக்காங்களா, அங்கே இருக்கிற மாணவிகள்லாம் எங்களை கொடுமைப்படுத்துகிறதா சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இங்கே இது திருமங்கலம் காவல் நிலையத்துலேயும் அவங்க குடும்பத்து மேலே அத்தனை பேர் மேலேயும் வந்து மோசடி புகார்கள் இருக்குது. இதெல்லாம் இருந்த போதிலும் காவல்துறையை பொறுத்தவரை the complaint is true or not,
ம்
இந்த கம்ப்ளைண்ட் வந்து அதனுடைய உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்தில் அதை வந்து தொடர்ச்சியாக விசாரிக்கின்றிருக்கலாம். உண்மைத்தன்மை இல்லாத பட்சத்தில் அவர் வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டு அல்லது ஆக்ஷன் ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா உங்கள் வழக்கில் உண்மைத்தன்மை இல்லாதனால நாங்கள் வந்து இதை மேல் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று நாங்கள் கருதுகிறோம்.
ஓகே. ம்.
நாங்கள் வந்து 9 ஸ்டேட்மெண்ட் போட்டதில் 9லேயும் வந்து கராபரேட் ஆகலை. இதுதான் வந்து காவல்துறையுடைய மாண்பு. காவல்துறைக்கு இருக்கிற மிகப்பெரிய அதிகாரமே வந்து விசாரிக்கிற அதிகாரம் தான்.
இல்லை, ஆனால் அதிகாரத்தையே இப்போ தவறான முறையில் பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்யறதுனால தான் இப்படி உயிர் போகுது சார்.
அந்த அதிகாரத்தை தவறாக
ம்.
பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் குற்றம் அதில். இப்போ நிக்கிதாவை வந்து இந்த வழக்கில் வந்து ஒருவேளை நிக்கிதாவை வந்து எப்படி குற்றவாளியாக மாற்ற முடியும்னா, இந்த இப்போ இருக்கிற விசாரணை ஆணையம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விசாரணை ஆணையம் இந்த கம்ப்ளைண்ட் வந்து முன்விரோதம் காரணமாகவே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து நிரூபித்து விட்டார்கள் என்றால், அப்போ lodging complaint in front of a police officer is an offence.
ம். ம்.
என்னங்க, ஒரு காவல்துறை அதிகாரிகளிடம் பொய்யான ஒரு புகாரை வந்து சொல்லி, பொய்யான ஒரு தகவலை சொல்லி ஒரு புகாரை வந்து கொடுத்ததன் மூலமாக கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு பதிவு, அதுக்கு ஒரு வழக்கே பதிவு பண்ணலாம். அவங்க மேலே வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணலாம்.
ம்.
வழக்கு பண்ணி submitting false information in front of a police officer, அதுக்கு தான் அவங்கள சார்ஜ் பண்ண முடியும். அதுக்கு தான் சார் இவங்க வந்து பக்கத்துலேயே இருந்து இவனை அடித்து கொல்லுங்கடா அப்படின்னு அவங்க சொல்லலை. அப்போ அப்படி சொல்லணும்னா சரி, இப்போ கார்த்திக் ராஜா சொல்கிறபடி இவரை குற்றவாளியாய் மாற்ற முடியுமா முடியாதா அப்படின்னா முடியும்.
ம்.
முடியும்.
ஓகே.
எப்போ முடியும் அப்படின்னா, இவர் யார்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண அதிகாரி உடனே வந்து ஸ்பெஷல் பார்ட்டியை வந்து அனுப்பி எப்படியாவது கண்டுபிடிங்கன்னு சொன்னார்.
ம்.
ஏங்க, அவனை அடித்து துன்புறுத்தியாவது கண்டுபிடிங்கன்னு சொன்னார்.
ம்.
அந்த அளவுக்கு இந்த அம்மா ப்ரெஷர் கொடுத்தாங்க. இந்த அம்மா தொடர்ந்து பேசினாங்க. அந்தந்த அதிகாரி எல்லார்கிட்டையும் பேசுனதுனால தான் அவங்க அடித்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டா இவரையும் வந்து கொலை குற்றத்தில் ஒரு குற்றவாளியை சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். தமிழ்நாட்டில் நிறைய முக்கியமான வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விசாரித்த சிபிஐ தான் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிபிசிஐடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க சரியாக செயல்படல அப்படின்ற மாதிரி கேள்வி எழாதா?
இல்லை, சிபிசிஐடி அப்படிங்கிறது வந்து சமீப காலமாக வந்து கற்றறிந்த வழக்குரைஞர்கள் சார்பாக மற்றும் வந்து பொதுமக்களின் சார்பாக எதிர்க்கட்சிகளின் சார்பாக எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து எப்போதுமே வந்து காவல்துறையிலேருந்து ஒரு சிறப்பு விசாரணை குழுவாக அது இருக்குதே ஒழிய, அதுவுமே வந்து ஆளுகின்ற அரசுக்கு சாதகமாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து எதிர்க்கட்சியை சேர்ந்தவங்களாம் அதை சிபிஐ கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
இது ஆளுகின்ற அரசுக்குமே வந்து அதாவது போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதோர் கருத்தினை அவர் சொல்லணும். இதே மாதிரி வள்ளுவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓர்ந்து கண் ஓடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் அகுதே முறை. எல்லா நீதிமன்றத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஜட்ஜுக்கு முன்னாடியும் ஜட்ஜுக்கு எதிர்த்த மாதிரியும் இப்போ இருக்கிற அதே ஒரே ஒரு குரல் தான் மாட்டிப்பாங்க. ஓர்ந்து கண் ஓடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் அகுதே முறை அப்படிங்கிறாங்க. அதாவது முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா என் சாதிக்காரன், என் கட்சிக்காரன், எனக்கு வேண்டியவன், எங்கள் ஊர்க்காரன் அப்படின்லாம் பார்க்காம என்னங்க எது உண்மையோ அதை மட்டும் வந்து தனக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை உணர்ந்து இயற்கை நீதியின் அடிப்படையில் வந்து விசாரித்து முடிவு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து சட்டத்துடைய சாராம்சம்.
ம்
இந்த இந்திய சட்டங்களே நீதிமன்றம் அத்தனையுமே வந்து இந்த ஒரு குரலுக்குள்ளே தான் அடங்கியிருக்குது.
ம் ஓகே.
அதன் அடிப்படையில் தான் சட்டம் வந்து எப்பயுமே இயற்கை நீதியும் இயற்கை என்னங்க உண்மையை நோக்கியும் இயற்கை நீதிக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை தேடித் தருகிற வகையில் தான் சட்டம் பயணம் செய்யணும். அதை மீறி பயணம் செய்கிற அத்துணை பேருமே வந்து தவறான முறையில் தவறாக பயணம் செய்கிறார்கள் தான் நம்ம வந்து பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். சார், என்னதான் நீதி வழங்கப்பட்டாலும் 5 ஆண்டுகள், 6 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் கழிச்சு தான் அவங்க வந்து சட்டப்படி தண்டிக்கப்படுறாங்க. இவ்வளவு தாமதம் பண்ணும்போது அப்போ குற்றவாளிகளுக்கு அவங்களுக்கு ஒரு பயம் எப்படி சார் வரும்?
அதுக்கு தான் வந்து நீதி அரசர்கள் கூட நான் வந்து அப்பப்போ ஊடகத்தின் மூலமாக இப்போ ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு ஊடகத்துறையை சொல்கிறாங்க.
ம்
அது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். நான்காவது தூண் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க, இது நாமினேட்டட் தூணா அப்படின்னு பார்த்தா நாமினேஷன் இல்லைனாலும் இந்த கான்ஸ்டிடியூஷனில் கொடுக்கப்பட்டிருந்த பேச்சுரிமை, எழுத்துரிமை, சிந்திக்கின்ற உரிமை இருக்கு இல்லையா, அந்த உரிமைகளை பயன்படுத்தி அதை வந்து ஒரு கருத்தியலாக வந்து எடுத்து இந்த ஆளுகின்ற மூன்று தூண்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டியது ஊடகவியலாளருடைய கடமை.
ம் ஓகே.
அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து நீதி அரசர்கள்ட்ட என்ன சமர்ப்பிக்கிறோம்.
ம்
அப்பப்போ எப்பவுமே வந்து அதாவது தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி அப்படின்னு ஒரு சட்டத்தில் இருக்குது.
ம் ம்
இப்போ நிறைய வந்து சீனியர் லாயர்ஸு ஏன்னா சீனியர் கவுன்சில்லாம் வந்து கோர்ட்டில் மைலாட் முன்னாடி சொல்கிறதெல்லாம் என்னது, delayed justice is denied justice சொல்லுவாங்க.
ஆமாம்.
Delayed justice is denied justice அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து உயர்மிகு மதிப்புக்குரிய நீதி அரசர்களுக்கு தெரியாத கருத்தில்லை. இருப்பினும் நம்ம இந்த வழக்கை நம்ம ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணும்போது saattai channel வழியாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி இதை வந்து இந்த நீதி அரசர்களுக்கு இதை சமர்ப்பிப்போம்.
ஓகே. ம்
எப்பவுமே காலதாமதம் ஆயிட்டுன்னா அவர் அப்ரூவர் ஆவார், என்னங்க அவர் பெயிலில் போயிடுவார், பெயிலில் போய் கிடைக்காம போயிடுவார். பாதிக்கப்பட்டவர்கள் வந்து வேதனையெல்லாம் முடிஞ்சு அவனும் வந்து சரி 50,000 கொடுத்து சமாதானம் ஆயிடலாம், வேறு வழியே இல்லை. ஏன்னா அவன் வந்து பெயிலில் வந்து மறுபடியும் வந்து என் குடும்பத்தை விட்டுட்டு நான் உள்ளே போகிற நிலைமை வந்துச்சுன்னா உங்களையும் போட்டு தள்ளிடுவான்னு சொல்கிறான்.
ம்
அப்படியெல்லாம் ஒரு நிலைமை இந்த தமிழக சூழ்நிலையில் இருக்குதுங்கிறதெல்லாம் அறியாதவர்களாக இந்த நீதிபதிகள்.
ஓகே.
காவல்துறை உங்க நண்பன் சொல்லி நம்ம படத்துகளில் பார்த்துருப்போம். ஆனால் நிஜத்தில் வந்து உண்மையிலேயே காவல்துறை மக்களுக்கு ஒரு எதிரி மாதிரி ஒரு தோட்டம் தான் இருக்காங்க அப்படின்னு நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். காவல்துறை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது தான் அவங்களோட வேலை. ஆனால் நிறைய இடங்கள்ல துஷ்பிரயோகம் பண்ணி அதிகாரத்தை பொதுமக்கள் இந்த மாதிரி அடிச்சு கொள்றது நிறைய சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது சார். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அரசாங்கம் நினைக்கிறீங்க?
காவல்துறையில் வந்து என்ன செய்யணும்னா, நீதி போதனை வகுப்புகள் சொல்கிறாங்க. காலையில் வந்து ரோல் கால் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அதில் வந்து உயர் அதிகாரிகள் அத்தனை பேருமே வந்து மனிதாபிமானத்தோடு, இல்லைங்க, மனித உரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. கான்ஸ்டியூஷனில் வந்து 395 சட்டங்கள் இருக்குது. இதையெல்லாம் காப்பாற்றுறதுக்காகத்தான் நம்மளை போட்டிருக்காங்க. என்னங்க, இவர்களை அடித்து துன்புறதுக்காக இல்லை.
ம்
என்னங்க, தனி மனிதனுடைய உரிமையையும் உடமையும் பாதுகாக்கின்ற பொறுப்பு நமக்கு இருக்குது. கான்ஸ்டியூஷனில் கொடுக்கப்பட்ட 395 சட்டத்தையும் மனித உரிமை கழகத்தின் மூலமாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற மனித உரிமை சட்டங்களையும் மதித்து அவர்களுக்கு சுதந்திர வாழ்வை ஏற்படுத்துறதுக்கு தான் நம்மளை வந்து காவல்துறையில் இணைத்திருக்கிறார்கள் என்பதை புரிய வைக்காத அதிகாரிகள் இருக்கிறனால தான் எந்தெந்த ஊர்லையெல்லாம் புரிய வைக்கலையோ அங்கேயெல்லாம் இந்த அநீதி நடக்குது.
ம்
நான் இருந்த ஊர்லெல்லாம் புரிய வச்சுருந்தேன். அதனால் எங்கள் ஊரில் எதுவுமே வந்து இது மாதிரி கையை காலை உடைச்சதோ அல்லது வந்து என்கவுண்டரோ நடக்கவில்லை.
இல்லை, நீங்கள் பணிபுரியும் உண்மையிலே எதுவுமே நடக்கலையா?
நான் புரிந்த பணிபுரிந்த அத்தனை ஊர்கள்லையுமே வந்து என்னை கடவுளே நல்லா இருக்கியா, தெய்வமே நல்லா இருக்கியா அப்படின்னு தான் என்னை கூப்பிட்றாங்க.
ம்
இதே காவல்துறை தான் நாங்கள் பயணம் பண்ணிட்டு வந்தோம். நான் வந்து திருத்தணியில் வேலை பார்த்தேன்.
ம்
இன்ன வரைக்கும் எல்லா வீட்டு கல்யாணத்துலேயும் வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. திருத்தணிக்கு நான் கல்யாணத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் திருக்கழுக்குன்றத்தில் கல்யாணத்துக்கெல்லாம் வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. இப்போ நான் வந்து விருதுநகரில் வேலை பார்த்தேன், தேனியில் வேலை பார்த்தேன். அங்கெல்லாம் இன்னும் எனக்கு கல்யாணம் போன மாதம் கூட வந்து நான் வந்து அரியலூர் டிஎஸ்பியாக இருந்தேன். அங்கே ஒரு பெரிய ஒரு முக்கியமான ராஜேந்திரன் அங்கே ஒரு பெரிய கான்ட்ராக்டர் இருக்கார். அவருடைய மகனுடைய திருமணத்துக்கு அறையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ட்ரெயின் டிக்கெட்லாம் போட்டு என்னை கூப்பிட்டு போய் நம்ம ஊர் டிஎஸ்பி, நம்ம ஊர் டிஎஸ்பின்னு என்னை வந்து கொண்டாடுவதை பார்த்து எனக்கே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான் பணிபுரிந்த ஊர்கள்லாம் ஐயா மறுபடியும் எங்கள் ஊருக்கு மாற்றலாகி எப்போ வருவீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்படியும் பணிபுரியலாம் அப்படிங்கிறதுக்கு எங்களை போன்ற அதிகாரிகள் ஒரு உதாரணம்.
சரிங்க. உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை என்னோட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.